கடைசி கடிதம். இது ஒரு காதல் கதை. அன்புள்ள கீர்த்திக்கு, நீ போன முறை எழுதிய கடிதத்தில் எப்பொழுது என்னை காண வருவாய், பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது என்று எழுதியிருந்தாய். எனக்கு மட்டும் உன்னை காண வேண்டும் என்ற ஆசை இல்லையா என்ன? ஜோடி ஜோடியாய் திரிபவர்களை காணும் போதெல்லாம் உன் ஞாபகம் என்னை தீண்டிச் செல்கிறது. உன்னுடன் பேசிய நிமிடங்கள், உன்னுடன் அமர்ந்த இருக்கைகள், உன்னுடன் நான் நடந்து சென்ற சாலைகள், உன்னுடன் சுற்றித் திரிந்த இடங்கள் அனைத்தையும் நீ கேட்ட கேள்வியே கேட்பதாக தோன்றுகிறது. வேலையிலும் சுமை அதிகமாக உள்ளது. எனினும் விரைவாக முடித்துவிட்டு உன்னை காண வருகிறேன். உனக்கு ஒரு மஞ்சள் நிற சுடிதார் ஒன்றை வாங்கியிருக்கிறேன். அதை அணிந்தால் நீ சூரியனிடமே போட்டி போடலாம், அந்த அளவுக்கு இருக்கும் என தோன்றியது. பார்த்ததும் பிடித்தும் விட்டது. அதனால் உனக்காக வாங்கிவிட்டேன். வேலைக்கு செல்லும்போது கவனமாக செல், பாதுகாப்பாக இரு, உன்னை கவனித்துக்கொள். பார்த்தால்தான் காதலா என்ன? நாம் சற்று வித்தியாசமாக கடிதத்தின் மூலம் காதல் செய்வோம். இதுவும் அழகான சுகம்தான். விரைவிலேயே சந்திப்போம். I love you Keerthi. இப்படிக்கு வாசு. கடிதத்தை முடித்து தபால் பெட்டியில் போடுவதற்காக தனது அறையின் கதவை சாத்திவிட்டு வெளியே சென்றான். இவன் கடிதத்தை தபால் பெட்டியில் போட்டுவிட்டு சாலையை கடந்து செல்ல ஓரமாக நின்றான். என்னப்பா வாசு, இந்த பக்கம் என்ன உன் காதலிக்கு கடிதம் போட வந்தியாக்கும் என்று பரசுராமன் கேட்க, ஆமா சார் என்றான் வெக்கமாக. நடக்கட்டும் நடக்கட்டும் என்று கூறிவிட்டு அவர் செல்ல, அப்பொழுது வேகமாக வந்த ஒரு லாரி தனது கட்டுப்பாட்டை இழந்து வாசுவை நோக்கி செல்ல அந்த இடத்திலேயே அடிபட்டு இறந்து போனான் வாசு. கடிதத்தின் மூலம் காதல் செய்வோம் என்று கூறியவனுக்கு தெரியவில்லை அதுதான் அவனின் கடைசி கடிதம் என்று.